இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் யாத்திராகமத்தின் புஸ்தகம் இருபதாம் அதிகாரத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது மூன்று முதல் பதினேழு வசனங்கள் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்கள் என்னவென்றால், மோசே என்னும் கர்த்தருடைய மனிதன் சீனாய் மலையிலே நாற்பது நாட்கள் புசியாமலும் குடியாமலும் இருந்து தேவனோடு கூட பேசினான் என்ற வார்த்தையை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். நாம் உபவாசித்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார், நம்மோடு கூட இடைபடுகிறார் என்பதை இந்த வசனங்கள் மூலமாக நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கர்த்தர் மோசேயோடே பேசி இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாய் இருப்பதற்காகவும் இஸ்ரவேல் ஜனங்கள் ஒழுக்கத்துடன் பரிசுத்தமாய் வாழ்வதற்காகவும் பத்து கற்பனைகளை கொடுத்தார் என்பதை நாம் இந்த வார்த்தைகள் மூலமாக அறிந்து கொள்ள முடிகிறது. இஸ்ரவேல் ஜனங்கள் நன்றாயிருப்பதற்கும் தேவனுக்கு பயந்து ஆராதனை செய்வதற்கும் ஒருவரை ஒருவர் ஆழமாய் நேசிப்பதற்கும் மனுக்குலம் தேவனோடு கூட நித்தமும் தொடர்பில் இருப்பதற்கும் ஆண்டவர் இந்த பத்து கற்பனைகளை கொடுத்தார். இந்த பத்து கற்பனைகளை இஸ்ரவேல் ஜனங்கள் வாழ்ந்திருக்கும்படியாய் சுகித்திருக்கும்படியாய் கொடுத்தார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, நாம் உபவாசித்து ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் நமக்கு ஆலோசனையை கொடுக்கிறார். கர்த்தருடைய ஆவியானவர் நம்மோடு கூட பேசுகிறார். அவர் நம்மோடு கூட பேசி நாம் நடக்க வேண்டிய வழியை நமக்கு காண்பிக்கிறார். அவருக்கு பிரியமான ஜனமாய் வாழ்ந்துவிட பரிசுத்த ஆவியானவர் நமக்கு உதவி செய்கிறார். எனவே வாழ்க்கையிலே நாம் உபவாசித்து ஜெபிக்கின்ற பொழுது ஆண்டவர் கற்றுத்தருகிற காரியங்களை நாம் அறிந்து கொள்ள முடியும். தாழ்மையை கற்றுக்கொள்ள முடியும். ஆலோசனையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் உங்களுக்கும் எனக்கும் நிறைவாய் கொடுப்பாராக. ஆமென்.